Saroja,
என்ன டெய்லர்,
ஸ்கூல் விட்டாச்சா?
ஸ்கூல் விடாம பின்ன என்ன பாதியில எழுந்திரிச்சு வருவாங்க?
<laughs> ஒரு பேச்சுக்கு கேட்டேன். ஆமா, இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க?
வாய்ப்பாடு.
<laughs> டீச்சர் சொல்லி கொடுத்துச்சுதான் இல்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா?
உங்களுக்கு வேற வேலை இல்ல டெய்லர், ஒழுங்கா துணியை பார்த்து கட் பண்ணுங்க.
<laughs> சிரிப்பு சிரிப்பு. ஒரு பெரிய மனுஷன் பழம பேசிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு? வேலை செய்ய சொன்னா அதை செய்யாத, இத கரெக்டா கவனி. சிரிப்பு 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 சிரிப்பு.
ஐயோ ஐயோ.
சாமி கிட்ட விளக்கேத்தி வச்சுட்டு சட்னி கரைச்சிட்டு வந்துடு.
சரிம்மா. என்ன வியட்நாம் வீடு ஒரே நிசப்தமா இருக்கு. யாருக்கு இன்னைக்கு பூஜை கிடைச்சது? டே பாபு, என்ன விஷயம்?
கண்ணாடி இவனை போட்டு அடி அடின்னு அடிச்சிச்சு.
எதுக்குடா அடிச்சது?
100க்கு 19 மார்க் வாங்கியிருந்தான். அது அழிச்சிட்டு 91ன்னு எழுதிட்டான்.
ஏன்டா அப்படி எழுதுன?
மாத்த சொல்லி ஐடியா கொடுத்தது இவன் தான்.
நீ ஏடா ஐடியா கொடுத்தது?
ஐடியா கொடுத்தது நான் தான். இதோ இந்த குண்டு தான் அம்மாட்ட சொல்லி கொடுத்துச்சு.
நீ ஏன்டி அம்மாட்ட மாட்டி விட்ட?
பின்ன மெச்சுக்குவாங்களாக்கும். படிக்காம பசங்களோட சேர்ந்து கோலி குண்டு விளையாடுறது, பரீட்சையில மார்க்கும் குறைச்சலா வாங்கிட்டு அதுல திருட்டுத்தனம் வேற.
ஏய் இருடி, நாளை காலையில ஸ்கூலுக்கு போகும்போது பசங்க சைட் அடிக்கிறாங்கன்னு என்ன துணைக்கு கூப்பிடு இல்ல, அப்ப பேசிக்கிறேன்.
ராதா, ராதா, பேசு ராதா, பேசு. ஏன் இந்த மௌனம்? என் மேல் கோபமா? பேசு ராதா, பேசு. ஏன் இந்த மௌனம்? என் மேல் கோபமா? உன் கயல்விழி காட்டும் கஞ்சாடைக்காக எப்படி பாடுபட்டு ஓடோடி வந்திருக்கேன் தெரியுமா? அப்படியாம்பட்ட என் மேல் கோபமா? பேசு ராதா, பேசு. தொடாதீர்கள், எனக்கு உங்கள் மேல் கோபம். ஆஹா, கோபத்தில் கூட உன் கொவ்வை இதழ் துடிப்பது என் காதில் தேனாக பாய்கிறது.
உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறேன். நீதான் எனக்கு உலகம். இந்த வானம், தென்றல், காற்று, நிலம், நீர் எல்லாத்திலையும் உன்னைத்தான் பார்க்கிறேன். என் மனம் உனக்கு புரிகிறதா? ஏன் மௌனம்? பதில் சொல்லு, பதில் சொல்ல.
ரொம்ப நல்லா இருக்கு.
வெறும் நல்லா இருக்க மட்டும்தானா?
வேற என்ன பரிசு வேணுமா? இந்தாங்க உங்க கர்ச்சிப். எம்ப்ராய்டிங் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இதையே ஆறுதல் பரிசா வச்சுக்கோங்க.
பேசாம வந்து சாப்பிட்டேன்டி.
நீ சும்மா இருடி. இத பாருமா, நாளைக்கு தான் எனக்கு பணம் கட்டுறதுக்கு கடைசி நாள். எனக்கு நீ இப்ப பணம் தர போறியா இல்லையா?
என்ன சும்மா கத்த வைக்காத. நம்ம வசதிக்கு நீ படிக்கிறதே பெரிய விஷயம். ஊட்டி கீட்டின்னு சுத்தி பாக்குற அளவுக்கு உங்க அப்பா ஒண்ணும் சம்பாதிச்சு வச்சுட்டு போல.
எல்லா பொண்ணுங்களும் 30 ரூபா பணம் கட்டி எஸ்கேஷன் போறாங்க. நான் மட்டும் பணம் கட்டுறதுக்கு வசதி இல்லைன்னா எல்லாரும் நம்மள பார்த்து சிரிக்க மாட்டாங்க.
உங்க அப்பா என்னை விட்டு ஓடி போனப்போ இந்த ஊரெல்லாம் என்னை பார்த்து சிரிச்சாங்க. மத்தவங்க சிரிக்கிறாங்களேன்னு நானும் உன்ன மாதிரி கௌரவம் பார்த்திருந்தா இப்ப நாம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம்.
பார்வதி,
வாங்க.
மத்தியானம் ஏதோ பையனு சொல்லி வர சொல்லி இருந்தியாம்ல?
வாடகைக்கார 2-3 தடவை வந்துட்டு போயிட்டாரு. அதுதான்.
ஓ, இந்தா வரேன்.
வாடகை 70 ரூபா தானே? இப்பதான் உன்கிட்ட 100 ரூபா இருக்கே, மீதி எனக்கு தரலாம்ல? நான் கேக்குறேன்ல, காதுல விழல.
அம்மா, அக்கா சாப்பிடலன்னு நானும் சாப்பிட மாட்டேன்.
சந்தோஷம், கை கழுவிக்க.
இன்னைக்கு திருந்துவேன் நாளைக்கு திருந்துவேன்னு தினம் நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன். அன்னோட உன் கூட இதே அக்க போறா போச்சு. தினம் சினிமாவுக்கு போறியே, அப்படி இந்த சினிமாவுல என்னதான் ஆடுதோ என்னதான் பாடுதோ. ஏய்யா, கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆகுது? சேர்ந்தா மாதிரி 2 ராத்திரியாவது வீட்டுல தங்கி இருப்பியா? கேக்குறல்ல, உழுவ மாதிரி ஏன் மூஞ்சி திருப்பிக்கிட்டு இருக்க? பதில் சொல்ல.
எனக்கு அப்பா சினிமாவுக்கு போறது கூட சங்கடமா தெரியலமா. இத்தனோட பசங்க சரியா கால் கூட கழுவு தெரியாது, அவங்க கூட சேர்ந்து சினிமாவுக்கு போறாரு. எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா?
அவனை ஏன் முறைக்கிற? சின்ன பசங்க தான் அவனுக்கு சிநேகிதமா? கைய கடையில காஜா இருக்கிறான், அவன் உனக்கு சரி மனுஷனா? இப்ப கூட அவன் கூட தனியா சினிமாவுக்கு போயிட்டு வர்றேன்.
இல்ல, எங்கிட்ட 50 காசு தான் இருந்தது. அது டிக்கெட்டுக்கு சரியா போச்சு. அவன் 1 ரூபா வச்சிருந்தேன். இன்றோல்ல தட்டு முறுக்கு வாங்கி திங்கணும்ல, அதனாலதான் அவன் கூட போனேன். தப்பா இது?
ஏய், ஏதாவது அறிவு இருக்கா? தனியே ரோட்ல ஆள் வர்றது கூட தெரியல. கண்ணு முன்னால இருக்கா பின்னால இருக்கா? காலங்காத்தால முழிச்ச மொழிய சரியில்லை. எங்கேயோ லட்சுமியோட அக்காவை பிறக்க வேண்டியது இங்க வந்து பிறந்திருக்கு. இதுல சிரிப்ப வேற கிக்கி நேட்டு. சை, காலங்காத்தால முழிச்ச மொழிய சரியில்லை.
என்னடா இது வேஷம்?
ஒரு பொண்ணு என் மேல சாணி தண்ணி ஊத்திட்டா.
சாணி தண்ணி ஊத்துற அளவுக்கு அந்த பொண்ணு கிட்ட நீ என்னடா வம்பு பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலமா.
அத்தை, ரன்னிங் பிராக்டிஸ்னா எங்கேயாவது கிரவுண்ட பார்த்து ஓட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு வீதி வீதியா பொண்ணுங்க வாசல் தெளிக்கிற நேரமா பார்த்து எதுக்கு அலையணும்?
ஏய் பத்மபூஷணி, உடம்பு எப்படி இருக்கு? எனக்கு அதான் வேலையா? அரஞ்சனா.
காலங்கத்தால் அவகிட்ட ஏன்டா தகராறு பண்ணிட்டு?
என்ன பாருங்கப்பா, நான் ரன்னிங் பிராக்டிஸ் போயிட்டு வரேன், வீதி வீதியா பொண்ணுங்களை பாக்குறேன்னு கிண்டல் பண்றேன்.
உன் வாய் சும்மா இருக்காத. ஏன் அவகிட்ட வீணா வம்பு பண்ற நீ?
அவன் மேல என்னங்க தப்பு? நாளைக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்க போறவ இப்ப இருந்து அவனை அதிகாரம் பண்றா.
ஆமா ஆமா, இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் கீரியும் பாம்பு மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கவே நேரம் சரியா இருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
அண்ணா,
டேய் என்னடா நான் எழுதிட்டு இருக்கும்போது வரக்கூடாது எத்தனை நாள் சொல்லிக்கிறேன்? என்ன வேணும்?
20 பைசா வேணும்.
போட. அவன் 10 பைசா பீடி சிங்கநாதம் மாடுது. போட.
இல்ல, எங்க அக்கா.
உங்க அக்கா?
எங்க அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போகணும், அதுக்கு தான் பஸ்ஸு காசு.
உங்க அக்கா ஏன்டா சாப்பிடாம போச்சு?
எங்க அக்கா ஊட்டிக்கு போகணும்னு 30 ரூபாய் கேட்டுச்சா, எங்க அம்மா தரவே இல்லை. அதனால ஸ்கூலுக்கு சாப்பிடாம போயிடுச்சு.
டேய் நீ வெளியில போயிரு, யாராவது வந்தாங்கன்னா ஓடி வந்தாங்கிட்ட சொல்லு. என்ன? போ, போ.
ஏய், நீ சரியான ஆள்பா. நான் 20 பைசா கேட்டா 10 நெய்ல, எங்க அக்காவுக்கு மட்டும் 30 ரூபாய் திருடுறியா?
சரி சரி, நான் உனக்கு 50 பைசாவே தர்றேன். ஆனா நான் திருடினதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
சரி.
போலாம்.
மத்தியானம் எத்தனை மணிக்கு வந்தாப்புல?
வேலை முடிஞ்சு கரெக்டா 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டுனா.
அதுக்கப்புறம் வெளியே போவே இல்லையா?
இந்த சோத்துக்கு சத்தியமா சொல்றேன், அதுக்கப்புறம் வெளியே போகவே இல்லை. வீட்டுக்கு வந்தேன்னா ரூமுக்குள்ள போய் பொட்டிக்கு பக்கத்துல தலையை வச்சு படுத்தேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சேன்.
நினைச்சேன் பணத்தை காணாமேன்னு நினைச்சேன்.
ஐயோ சத்தியமா எனக்கு ஒண்ணும் தெரியாது.
டேய், இந்த அரையாத்து பாத்தியாடா, பணத்தை எண்ணி வச்சிருந்தாண்டா.
என்னம்மா?
30 ரூபாய் காணாமடா, 30 ரூபாய காணாம்.
ஏடா அழகப்பா, நீ தானே பொட்டிக்கோல இருந்த பணத்தை எடுத்த.
ஏப்பா விளையாடுறியா? நான் காலையில போன இப்பதானே வர்றேன். நீ தானே மத்தியானத்துல இருந்து வீட்லயே.
ஏப்பா காலையில பீடி வாங்க காசு இல்லைன்னு என்கிட்ட 10 பைசா கடன் கேட்டேல்ல, இப்ப கட்டு பீடி தீப்பெட்டி வச்சிருக்கியே, இதுக்கெல்லாம் ஏது காசு உனக்கு?
அது வந்து வந்து பழைய கணக்குல இதுல இது
பேசாதையா, பண்றதெல்லாம் பித்தலாட்டம். அவன் மேல ஏய்யா பழி போடுற?
இப்படியே தாம்மா தினம் சினிமாவுக்கு போறதுக்கு இவர் ஏது காசுங்கிற, அன்னாடு வீட்டுல இவர் திருடிட்டு போயிடுறது, கடைசியில நான் வாங்கி கட்ட வேண்டியிருக்கு.
அடே அடே அழகப்பா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுடா.